எல்லாருக்கும் வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Radha Malar. பார்த்தீங்கன்னா எங்கள் திருவிழா நேற்று பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் போயிருந்தோம் பட்டாபிஷேகம் பார்க்குறதுக்கு. நேராக கோயிலுக்குள்ளேயே போயாச்சு. பிள்ளைகள்லாம் பாவம் அசந்து போச்சுக்க. கூட்டம்னா கூட்டம், சரி கூட்டம் பார்த்துக்கங்க. செல்ஃபோன் வைக்கிற இடத்துலலாம் சமாளிக்கவே முடியலை, உள்ளே போக முடியலை, வாங்கிட்டு வர முடியலை. ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கூட்டம் பார்த்துக்கங்க. எனக்கு ஒரு ஆசை, தாயே நான் உள்ளே வந்து நான் பார்க்கணும், திருவிழா பார்க்கணும், அதோட உங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி கனடா போகிறதுனால அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிடணும், அப்படி உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு. அப்புறம் போனால் அலங்காரம், இங்கே சாமியோட புறப்பாடு எல்லாத்தையும் உள்ளே அவ்வளோ கூட்டத்துக்குள்ளேயே நின்று சாமி புறப்படுறத உள்ளேயே பார்த்துட்டு பார்த்துக்கோங்க. டக்குன்னு மீனாட்சி அம்மன் சன்னிதானத்துக்குள்ளே போனால் அப்போ கூட்டம் இல்லை, சாமி புறப்படுற வரைக்கும் கூட்டம் இல்லை. நாங்கள் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்தால் எல்லா கூட்டம் ஃபுல்லாக உள்ளே வந்துருச்சு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சிவன் டைம் போய் கும்பிட்டுட்டு சொக்கநாதரை கும்பிட்டுட்டு அப்புறம் வெளியே வந்தோடனே கூட்டம் ஃபுல்லாக உள்ளே வந்துச்சு. அப்புறம் நல்லபடியாக வெளியில் வந்து சாமியை நல்லா பார்த்துட்டு சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு, ஏன்னா செல்லெல்லாம் நம்ம கொடுத்துட்டு போயிடுவோம் இல்லையா, திருப்பதி மாதிரி நம்மளுக்கு செல்லு எல்லாமே நம்ம வந்து அங்கே டோக்கன் போட்டு போயிடணும். வெளியில் வந்ததே நம்ம செல்லை எடுத்து, இல்லைன்னா நம்மளுக்கு உள்ளே சாமி புறப்படுறதுதான் நம்மளால் வீடியோ எடுக்க முடியும். ஆனால் செல்லை நம்ம வெளியில் கொடுத்துட்டு போயிடுறோம்ல, அதனால் சரி சாமியை மட்டுமே கும்பிடுவோம் அப்படின்ட்டு நல்லா கொடுத்துட்டு செல்லை வந்து வாங்கிட்டு வந்ததே. அப்புறம் வெளியில் வந்து சும்மா அம்மன் சன்னதி முன்னால் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே அந்த கூட்டத்தில் வெளியே வந்தாச்சு. ஏன்னா அதுவே நைட்டு 10 மணி ஆச்சு, சாமி புறப்படுறதுக்கே 9 மணி ஆச்சு இங்கே. அதுக்கு மேலே கோயிலுக்குள்ளே போய் அம்மாவை கும்பிட்டுட்டு அப்பாவை கும்பிட்டுட்டு வர்றதுக்கு 10 மணி ஆயிடுச்சு. அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு நேற்று மீனாட்சி திருக்கல்யாணம். நேற்று பட்டாபிஷேகம், நாளைக்கு திருக்கல்யாணம். பட்டாபிஷேகம் கலெக்டர்லேருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க, விஐபி பூரா வந்திருந்தாங்க. நாங்கள் உள்ளே போய் சன்னிதானத்துக்கிட்ட நின்று அந்த அலங்காரம், சாமி புறப்படுறது எல்லாத்தையும் பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து எனக்கு ஒரு சின்ன இந்த பதிவு வந்து நம்ம பெண்களுக்காக தான், நான் பெண்கள்கிட்ட தான் கேட்கணும். நிறைய பேர் வந்து என்னை வந்து பாசிட்டிவாக பேசுகிறாங்க, பூ வைக்கிறது இதெல்லாம் வந்து நிறைய. எனக்கு என்னென்னா, எனக்கு நம்மளை பார்த்து ஒரு 4 பேர் சந்தோஷமாக இருக்கணும், அந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நம்ம வந்து பிறந்ததுலேருந்து வச்ச பூ பார்த்துக்கோங்க, பொண்ணுனாலே பூ தான். இந்த குழந்தைகளுக்கு எவ்வளோ தலை நிறைய பூ வச்சு பூ வச்சு நம்ம கொண்டாடுறோம். நேற்றெல்லாம் பார்த்தா திருவிழா நடக்கிறதுனால எல்லா ஊர்களையுமே சித்திரை திருவிழானாலே பெண்கள் தலையில் இருக்க மல்லிகைப்பூ தான் கூட கூடையாக இருக்கும். எங்கள் மானாமதுரையாக இருக்கட்டும், இங்கே எல்லா ஊர்லேயுமே சரி ஒரு கூட பூ இருக்கும் எல்லா தலையிலையும். அப்போ இந்த பூ வந்து நம்ம பெண்களுக்காகவே கடவுள் வந்து உருவாக்குனது. நம்மளே பூவே இருந்தேன், அது பூவும் நம்மளும் ஒன்று தான். பெண்களே மலர்னு சொல்லுவாங்க. அதனால் ஏங்க நம்ம பூ இதெல்லாம் வந்துங்க நம்ம பிறக்கும் போதே வச்சது பூ போட்டு. அதனால வந்து இதில் என்னதான் இருக்குன்னே எனக்கே தெரியலைங்க. பிறந்ததுலேருந்து நம்ம வந்து என்னமோ கணவனோடையே வந்தது மாதிரியும், அதே மாதிரி சாகும்போதும் எல்லோரும் கணவன் கூடயே கூட போயிடுறது மாதிரியும், இல்லை மனைவி கூட அவங்க வர போகிறாங்களா, இல்லை கணவன் கூட நம்ம போக போகிறோமா, என்ன ஒரு நம்மளுக்கு வந்து ஜோடி சேர்த்து விட்டுறாங்க, அவங்கள பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்மளுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அவங்க கூடயே இருந்துட்டு திடீர்னு நம்ம எங்கே போனோம்னாலும் தனியாக போகிறோம், தனியாக எல்லாமே நம்ம தனியாக பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்களே சார்ந்து இருந்துருவோம். நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து அப்பாவை சார்ந்து இருந்துருவோம், கல்யாணம் முடிச்சாலும் புருஷனை சார்ந்து இருந்துருவோம். அதுக்கு மேலே வந்து நம்மளே எல்லாம் பண்ணும்போது அப்போ ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டத்துலேயும் இந்த உருவத்தை மாற்றி கோலத்தை மாற்றி இதெல்லாம் எதுக்குங்க? இதெல்லாம் தேவையில்லாதது. அது 4 பேருக்கு நம்ம அடையாளம் காட்டிக்கணுமா? நம்ம கணவர் இல்லைன்னு சொல்லிட்டு 4 பேரோட அனுதாபத்தை நம்ம சம்பாதிக்கணுமா? வெளியே போகும்போது ஏன் பாப்பு வைக்கல, இந்த மாதிரி இறந்துட்டாரு அச்சோ, அந்த இதெல்லாம் நம்ம ஒரு பாசிட்டிவாக நம்ம போகும்போது அந்த நெகட்டிவான வார்த்தைகள்லாம் நம்ம கேட்கணுமா? நம்ம எப்பவும் இல்லை, நம்ம சின்ன பிள்ளைல நம்ம அம்மா வீட்டில் எப்படி இருப்போம், கல்யாணத்துக்கு முன்னால் நம்ம அம்மா வீட்டில் எப்படி இருந்தோம், அந்த மாதிரி இருந்துட்டு போக வேண்டியதானே. அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு, இந்த உலகம் வந்து எதை என்ன பண்ணுது என்ன வைக்குதுன்னு எனக்கு தெரியல. சரி, இந்த பூ எதுக்காக? சின்ன பிள்ளையிலேருந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு பூ வச்சு அழகு பார்க்குறோம். அந்த பூவை கடைசி வரைக்கும் அந்த பொம்பளை பிள்ளைங்க வச்சு சாகிற வரைக்கும் வச்சுட்டு போகிறாங்க, அது இல்லை. சரி, கணவனுக்காகத்தான் அந்த பூவுன்னு சொன்னால் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் எனக்கு. அதை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. அந்த பூ கணவனுக்கு மட்டும்தான் பூ வைக்கணும்னா நிறைய பேர் வந்து கணவனை பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சாகிற வரைக்கும் உச்சியில் பொட்டு வைக்கலாம், பூ வைக்கலாம். அப்போ அவங்க யாருக்கு வைக்கிறாங்க? அந்த கணவனை பிரிஞ்சு வாழ்கிறவங்க, டைவர்ஸ் பண்ணிட்டு வாழ்கிறவங்களாம் யாருக்கு வைக்கிறாங்க? அப்போ மறுபடியும் கல்யாணம் முடிச்சு புருஷன் வந்த பின்னால் தானே வைக்கணும். அது எதுன்னே எனக்கு தெரியலை. சரி, அப்போ புருஷனுக்கு தான் அந்த பூவுன்னா அந்த புருஷன் மாறுப்புற வெளிநாட்டில் இருக்காங்க. அப்போ இங்கே பூ வச்சுக்கிறதுனால நம்ம அங்கே உள்ள புருஷனுக்கு என்ன கிடைக்க போகுது, இங்கே உள்ள பொண்டாட்டிக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்கள். அப்போ புருஷனுக்கு தான் பூவுன்றது அப்படி ஒரு உண்மைனா, அப்போ புருஷன் பக்கத்தில் இருக்கும்போது மட்டும்தானே பூ வைக்கணும். இப்போ எங்கள் கணவர் வெளிநாட்டில் இருக்காருன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாள் நைட் படுக்கையில் கூட எங்கள் நாங்கள் உங்கள் பொண்டாட்டி அழகாக இருக்கனாங்க இப்படி தான் நல்லா பேசுவேன். எங்கேயாவது ஊருக்கு போயில கூட வாங்கங்க நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம், நீங்கள் வாங்க எனக்குள்ளே இருந்து என்ஜாய் பண்ணுங்கள் அப்படி தான் நான்லாம் பேசிட்டு போவேன். அதே எனக்கு ஒரு டவுட்டு. அதே மாதிரி கல்யாணமே பண்ணாமல் இருக்காங்க பிறந்ததுலேருந்து, அவங்க கடைசி வரைக்கும் எல்லாமே வச்சுக்கிறாங்க. இதில் என்னங்க இருக்குது? நம்ம சின்ன சின்ன சந்தோஷங்க. நம்ம வந்து மெயினாக தப்பு பண்ணக்கூடாதுங்க. அடுத்தவங்க புருஷன் மேலே ஆசைப்படக்கூடாது, எந்த தப்பும் பண்ணக்கூடாது, இன்னொரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. அப்படி நம்மளுக்கு வந்து தனிமை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்மளால் எப்போ வர முடியலை நம்ம அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு துணையை நல்லபடியாக கடவுள்கிட்ட கேட்டு நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த வாழ்க்கையில் அழுதாலும் நம்ம தான், கஷ்டப்பட்டாலும் நம்ம தான். நம்ம வந்து எவ்வளோ கண்ணீர் வடிக்கும் போது யாரும் வந்து ஏப்பா அழுகிற அழுகாததெல்லாம் நல்லா இருப்பேன்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. அந்த ஆறுதல்ன்றது யாருக்கிட்டேருந்து கிடைக்க போகிறது கிடையாது. ஒரு கணவன்கிட்டருந்து கிடைக்கும்னு நினச்சா நம்மளை மாதிரி எவ்வளோ பேர் வந்து மனைவியை இழந்துட்டு அன்புக்காக இயங்குற ஆண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு கஷ்டப்படுற ஆண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு துணையாக இருந்துட்டு நம்ம போயிடலாம் வேணும்னு. அந்த சூழ்நிலை நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா கடவுள் கொடுத்தா நம்ம ஏற்றுக்கிறலாம், அது தப்பே கிடையாதுங்க. ஆனால் நிறைய பெண்கள் வந்து தெரியாமல் போய் அடுத்தவங்க புருஷன் மேலே ஆசைப்பட்டு எவ்வளவோ பேப்பரில் பார்க்குறோம். நிறைய பிரச்சனைகளை பேப்பரில், நியூஸில் எல்லாத்துலேயும் பார்க்குறோம். அது தேவையே கிடையாதுங்க. அடுத்த ஆம்பளைக்கு 1000 சொல்லுவாங்க, ஒரு பொம்பளையை மடக்கணும்னா என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனால் அது தேவையே கிடையாது. அடுத்தவங்க புருஷன் மேலே நம்ம வந்து எந்த உரிமையும் கொண்டாடுறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் கிடையாது. அதே இது மனைவி இல்லையா, சட்டப்படி கல்யாணம் பண்ணிவிட்டு நல்லபடியாக வாழுங்க. ஏன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு வந்து நம்ம கூட ஒரு போனால் கூட இந்த வச்சுருக்காங்கன்ற பேர் வரும். அது அசிங்கம், அது தப்பு. அந்த வாழ்க்கை தேவையே கிடையாது. வாழ்ந்தால் ப்ராப்பராக நம்ம சமுதாயத்தில் எதுனாலும் மரியாதை, ஒரு கணவன் மனைவிக்கு மரியாதை கிடைக்கும். ஆனால் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா, நான் இன்னமும் எனக்கு தெரியும், நானே எங்கள் கொங்குமேட்டில் ஒருத்தவங்களாம் இருக்காங்க. அவங்க அண்ணன் இறந்து போயிட்டார். அவங்க அண்ணன் மனைவியை கட்டிக்கிட்டாங்க. அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்குது, இவருக்கும் குழந்தைங்க. ஆனால் அந்த ஒய்ஃபை அப்படி பார்த்துக்கிட்டாங்க. அவர் மேலே இன்னமும் நான் சாமி மாதிரி தான் பார்ப்பேன் அவரை. ஏன்னா நம்ம அண்ணன் மனைவி இந்த சமுதாயத்தில் தனியாக இருந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்காரா. அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் அவரை சாமியாக தான் நினச்சி தான் நான் பார்ப்பேன். எனக்கு அவர் மேலே அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கும் எப்போவுமே நான். ஏன்னா அந்த காலத்தில் நிறைய நான் பார்த்துருக்கேங்க. அண்ணன் இறந்து போயிட்டால் தம்பி கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னா நம்ம அண்ணன் பொண்டாட்டி 4 பேரை பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தம்பி இறந்து போயிட்டால் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. நம்ம தம்பி பொண்டாட்டி யாரும் பேசிடக்கூடாது நம்ம குடும்பத்தில். ஏன்னா அப்படி தான் இருக்குது இந்த சமுதாயம். இப்போ நானே இருக்கேன்னா என் தம்பி கூட போனால் கூட வந்து நான் என்ன எழுதி ஒட்டிட்டா போக முடியும், என் தம்பி கூட போகிறேன், தம்பி கூட போகிறேன், தம்பி கூட போகிறேன்னு எல்லோரும் தப்பான கண்ணோட்டத்தோடு தான் பார்க்குறாங்க. பெத்த பிள்ளை கூட, எனக்கு மானாமர் ஒரு மகன் இருக்கேன், அவன் கூட போனால் கூட இந்த சின்ன பையனை கூட்டிகிட்டு சுற்றுறான்னு சொல்கிறாங்க. யாரு கூட போனாலும் இந்த சமுதாயம் வந்து பெத்த பிள்ளைன்னு பார்க்க மாட்டேங்குது, தம்பின்னு பார்க்க மாட்டேங்குது. இந்த சமுதாயத்தில் நம்ம யாரும் ஒரு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களோட போனால் கூட அதையும் தப்பாக தான் பேசுகிறாங்க. ஏங்க அவசரத்துக்கு ஆபத்துக்கு பாவம் கிடையாது. இப்போ நானே நடந்து போயிட்டுருக்கேன் மொட்டை வெயிலில், நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சவங்க வர்றாங்க. சரி ஏம்மா நீ நடந்து போகிற, வாங்க வந்து உங்களை இறக்கி விட்டுட்டு போயிடுறேன்னு வர்றதுனால தப்பே கிடையாது. ஆனால் உடனே இந்த சமுதாயம் ஒரு சித்தரிச்சிடுறாங்க. நம்மளால் காரில் கூட நம்மளை ஒரு டிரைவரை போட்டு கூட்டிகிட்டு போக முடியல. அதனால தான் இன்னும் என் மருமையனை தவிர நான் காரில் இது வரைக்கும் யாரையும் போட்டு, ஏன்னா தெய்வம் கூட சுற்றுறா அப்படின்றாங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன், நம்மளுக்குன்னு ஒரு துணை கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒருத்தனோடய வச்சு பேசிட்டு போகுது இந்த சமுதாயம். அது கண்டவனோட வச்சு பேசாதில்ல உங்களுக்கு. ஆனால் எதாக இருந்தாலும் நம்ம விதிப்படி தான் நடக்கும். நம்மளுக்கு அப்படி ஒரு துணை கிடைக்கணும்னு தான் கடவுளோட அமைப்பு இருந்தால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் கட்டாயம் கடைசி காலங்களில் நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா கூட நம்ம பிள்ளைங்களை நம்ம துணை பிடிச்சி, அதுக்கு பாவம் எங்கெங்கேயோ இருக்குங்க. ஆனால் அதுகளை நம்ம துணை பிடிச்சி அதுகளை நம்ம கஷ்டப்படுத்த முடியாது. பிள்ளைங்களை ஒரு ஹாஸ்பிட்டல் இன்றைக்கி காலத்தில்ங்க எனக்கே பசிக்குது, என்னால் போய் ஒரு ஹோட்டலில் 4 இட்லி தனியாக உட்காந்து சாப்பிட முடியுமா சொல்லுங்கள்? யாரோ ஒரு ஆம்பளை கூட போனாதே அந்த ஒரு இது கிடைக்கிது, ஒரு பாதுகாப்பு கிடைக்கிது இந்த சமுதாயத்தில். இல்லைன்னா எல்லோரும் நம்மளை ஏற இறங்க தான் பார்க்குறாங்க. ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்புன்றது ஒரு ஆண்கள்னாலதான்றது இந்த சமுதாயம் நம்மளுக்கு உருவாக்கி வச்சிருச்சு.
அதனால் முக்கால்வாசி நான் என்ன சொல்கிறேன்னா, எவ்வளவோ 20 வயசுலேருந்து எவ்வளவோ பேர் கணவன் இல்லாமல் இருக்கேப்பா, நல்ல கடவுள்கிட்ட கேட்டு உங்கள் மனசாட்சிக்கு உண்மையாக நல்ல ஒரு லைஃப் அமைச்சுக்கோங்க. இப்போல்லாம் நிறைய பேர் கல்யாணம் முடிச்சு நல்லா வெளியே வந்துட்டாங்க. இன்னைக்கு கூட பார்த்தேன், ஏதோ ஒரு சீரியல் நடிகை பொண்ணு கல்யாண வயசில் இருக்க அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட பொண்ணு கல்யாண வயசில் இருக்க அந்த பொண்ணுக்கு இப்போ கல்யாணம், நேற்று கல்யாணம் நான் பார்த்தேன், கணவர் இல்லை. அந்த மாதிரி அதெல்லாம் இப்போ நிறைய வந்துட்டாங்க, 50% வந்துட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு சமுதாயம் இந்த ஒரு பொண்ணை தனியாக வாழ்ந்துவங்க அப்படியே கொத்தி உதறிடுவாங்க அந்த சமுதாயத்தில் எல்லாருமே, அது பெண்களும் சரி ஆண்களும் சரி. ஆனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருப்போம்னு நினைங்க. நம்மளை மாதிரி அவங்களும் எல்லாருமே ஒரு, ஏன்னா யாரும் பிறக்கும்போது கணவனோட வரல, போகும்போது மனைவியோடு போக போகிறதும் இல்லை, கணவனோட போக போகிறதும் இல்லை. எல்லாமே வாழ்க்கையில் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்க உறவுகள் தான். எப்போ என்ன நடக்கும்னே தெரியாது. அப்போ எது எது கிடைக்குதோ கிடைக்கல ஏற்றிட்டு போய்கிட்டே இருக்கணும் நம்ம வாழ்க்கையில் வந்து. ஏங்க அந்த காலத்தில் வந்து நடந்தே போனாங்க, பஸ்ஸு கிடையாது, பைக்கு கிடையாது. இப்போ அப்படி போகிறாங்களா? அந்த காலம்ன்றது வேறு. அந்த காலத்தில் வந்து கிரைண்டர் இல்லை, மிக்சி இல்லை, கையில் ஆட்டினாங்க. இப்போ ஆட்டுறாங்களா? எப்போ அப்போ வந்து இவ்வளவு மக்கள் தொகை இல்லை, அதனால் அப்போ கொஞ்சம் பாதுகாப்பு இருந்திருக்கும். ஆனால் அப்போ அந்த பாதுகாப்பு இருக்கையிலேயே ஒவ்வொருத்தரும் அண்ணன் இறந்து போயிட்டா அண்ணன் பொண்டாட்டிகளையும், அண்ணன் தம்பி இறந்து போயிட்டா தம்பி மனைவியும் கல்யாணம் பண்ணியிருக்காங்க ஊர்களில். மனச்சாட்சிக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தின்றது வந்து அவங்க உயிரோடு இருக்க வரைக்கும் தாங்க ஒருத்தனுக்கு ஒருத்தி. அப்புறம் அடுத்து வந்து அவங்க மனச்சாட்சிக்கு இன்னொருத்தர் ஒருத்தனத்தே இருப்பார், இன்னொருத்தி ஒருத்தியாக தான் இருப்பாள். மற்றபடி வந்து எந்த தப்பும் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான். நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு விழிப்புணர்வுக்காகதான் சொல்கிறேன். ஏன்னா பெண்கள் நிறைய பேர் மனதளவில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யாருமே கணவன் இல்லாதவங்க சந்தோஷமாக இல்லை. அதே மாதிரி மனைவி இல்லாத ஆம்பளைகளும் கஷ்டத்தோடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, யாரும் சந்தோஷமாக கிடையாது. ஏன் சாகத்தானே போகிறோம், அது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்துட்டு போயிட வேண்டியதானே. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆறுதலாக அவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு ஓடணும். எனக்கு மனசில் தோன்றதை சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ மனசளவில் கஷ்டப்படுறோன்றத நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன், அவ்வளோதான். எனக்கு வந்து நடிக்க தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. ஆனால் எதாக இருந்தாலும் நான் பட்டு பட்டுன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் கடவுள் அது நம்மளுக்கு எப்பப்போ என்னென்ன கொடுக்கணும்னு எழுதி வச்சுருக்காரோ அப்போ கொடுப்பாரு. நான் முழுக்க முழுக்க கடவுளை தான் நம்புவேன், கடவுளை நம்பி தான் ஓடிக்கிட்டு இருப்பேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.